பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
உன் காலா பார்க்கணும் போல இருக்கு மிஸ் you. என் காலா என் காலை ஏன்டா நீ பார்க்க போற?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எங்க ரொம்ப நாளாக்கான போயிட்டீங்க? புதுசா பேபி எதுவும் வந்திருக்கா? இல்லை, அப்படிதான் நினைக்கிறேன். ஆனால் அது ஃபால்ஸ் பிளானிங். ஸோ மூணு பிள்ளை அவ்வளோதான், நான் ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை பையெல்லாம் நான் எடுத்துட்டேன். இல்லை, வேணாம். ஆக்சுவலி எனக்கு நேக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கு. நான் சின்ன குட்டி மாதிரி இருக்கேன். பட் நான் ஆல்ரெடி கல்யாணம் ஆச்சு எனக்கு. நான் ரெண்டு பிள்ளை குட்டி நான் பிறந்துட்டேன். Okay, it's coming out.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
Aluma doluma iska gali aluma zade kali agi ude kagma.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீங்க மலை ஏறணும். ஆமா, நான் மலை ஏறணும். உங்க காமெண்ட் பார்க்கும்போது நான் மலை ஏறணும். அப்படி அங்க இருக்கு சாவணும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு? புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
That is பொடி பூண்டா மாவா they mean. அந்த எல்லாம் என்ன பூண்டு, அப்புறம் நீங்க என்ன மாவா? இது என்ன தோசை ரெசிபியா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
இல்லை, இன்சல்ட் எல்லாம் தோசை மாதிரி இருக்கு. எங்க சட்னி இங்க கொண்டுட்டு வாங்க. என்ன இது? ஐயோ சிங்கம் புலிஸ் டாட்டர். என் அப்பா என்ன டைகரா? என் அம்மா என்ன லயனா? நான் என்ன வினி த பூவா? அப்படி காலையில இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்.
இந்த கிளி நிக்கிறாள், எந்த ஊருக்காரியா இருப்பா?
உங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் நான் ஒரு பொண்ணா பிறந்து தொலைச்சிட்டேன் டார்லிங்.
எது?
ஐயே, நெக்ஸ்ட் ஜென்மம் நீங்க எனக்கு தான். ஆஹா, சீ, வெக்கமா இருக்கு.
என்ன இது?
Three babies? Yes, three babies. I know it's very shocking, but COVID time, என் புருஷனாய் வேலையில் அப்படி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
முஸ்க நான் பெக்கிட்டேன், you know பெக்கிட்டேன், வெளியே வந்துச்சு. அப்புறம் இப்போ நான் பேபி பார்க்குறேன், அவ்வளோதான். Is this your natural way of speech? No.
முன்னாடி வராதீங்க, ஆடியன்ஸ் பயப்பட போறாங்க.
My natural way of speech is like this. This is how I speak every day. And then நான் தமிழ்ல பேசின போது இப்படிதான் இருக்கும்.
வாய பாரு, வாய் வாயா.
உங்க தமிழ் கேட்கும்போது என்னோட தமிழ் நான் மறந்துட்டேன். ஏன் நீங்க உன்னோட தமிழ் நீங்க மறந்துட்ட? இஃப் நீங்க என்னோட தமிழ் நீங்க கேளுங்க. நீங்க மூண்டே மூளையில.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இது
Thank you, thank you, thank you.